No only மாமா அத்தை. நீ அதாங்கண்ணே, அது பிரச்சனை இல்லை. ஏதோ அவங்க சார் மேடம்ங்கிறது வந்து பிரிவினையாக இருக்குது, அதுதான்.
உங்களுக்கு.
Rakesh bro, I want to learn. Dinesh போயிட்டாராட்டுருக்குது.
ஆமா. இல்லை, இவ்வளோ நேரம் எல்லாம் கட கடன்னு பேச பட்ட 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 பட்டன்னு. அம்மாடி அம்மாடி.
வாங்க தங்க. சக்கரை கட்டி சக்கரை கட்டி ராஜாத்தி என் மனசை வச்சுக்கோ காப்பாத்தி, கண் சந்தன கட்டி மேனியிலே நான் சாஞ்சிக்கவா சொல்லு மகராணி.
சக்கரை சக்கரை கட்டி ராசாத்தி நீ மனச வச்சுக்கோ காப்பாத்தி, நாங்க கட்டி மேனியிலே நான் சாஞ்சிக்கவா சொல்லு மகாராணி.
Learn easily Tamil bro.
என்ன?
Dinner Hua high? Dinner हो हो गया हो गया हो गया हो गया.
ஓகே ஓகேயா?
மைக்கேல் डिसोसा हो गया. हुआ हुआ.
Easily Tamil bro, try it. Learn easily. ஈஸியாக படிக்கலாம். Sure bro.
Sure bro. अच्छा, नम हमारा लाइव आइए बेटा, तमिल जरूर आता है.
சீக்கிரம் தங்கம் லக்ஷ்மண் கண்ணே, டெய்லி வாங்க, சீக்கிரமாக தமிழ் படிச்சுக்கலாம்.
आता आइए आता. ஆமாம், தமிழ் सीखता हूँ.
ஓகே. இனிமேல் நீங்கள் எனக்கு ஹிந்தி சொல்லி கொடுங்க.
अच्छा, सीखता हूँ.
ஏன்னா நீங்கள் வராதப்ப நான் ஹிந்திக்கு தங்கங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லுவேன்? ஹிந்தியில் போடுறாங்க, எனக்கு தெரியல கண்ணு, எனக்கு தெரியல கண்ணு, தங்கம் எனக்கு தெரியல கண்ணு, எனக்கு தெரியல கண்ணு, எனக்கு தெரியல கண்ணுன்னு.
அத்தைக்கு அத்தைக்கு இந்த வேணும் வெந்தி வேணுமா மாப்பிளோய்?
Yes ma'am.
Yes ma'am.
சந்தோஷம் சந்தோஷங்க தங்கம்.
லைக் பண்ணுங்க எல்லாரும், லைக் பண்ணுங்க சாமிகளா, சீக்கிரம் லைக் பண்ணுங்க தங்கம், சீக்கிரம் சப்ஸ்கிரைப் சர்க்கிஸ் பண்ணி விடுங்க.
எல்லாரும் ஆமாங்க கண்ணு. தங்கங்களா, I now Hindi.
I now Hindi. ஓ, உங்களுக்கு ஹிந்தி தெரியாதா? பின்ன கன்னடாவா?
கர்நாடகா தானே சொன்னா அப்படி.
கன்னடாவா? லக்ஷ்மண் ஆப் கன்னடா? கர்நாடகா? இது வேறயா? இனி ஹிந்தி கற்றுக்கிட்ட எங்கள் பாடு அம்புட்டு தான் அத்தை. 64 நோ லைக் டன். அச்சா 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 அச்சா. நம்மளது என்ன கன்னடா?
கன்னடா கன்னடா.
அச்சா அச்சா பேட்டா. ஓ, என்ன டார்கெட் வரல.
லோகேஷ் அம்மா அப்பா நான் ஸ்ரீலங்கா லோகேஷ். வாங்க கண்ணு, வாங்க கண்ணு.
ஸ்ரீலங்கா லோகேஷ் லோகேஷ் வச்சு வாங்க தாங்க வாங்க தாங்க. இனிய இரவு வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். வாங்க தாங்க வாங்க தாங்க.
அவங்களுக்கு ஹிந்தி தெரியும்னு சொல்றாங்கம்மா.
அவங்களுக்கு ஹிந்தி தெரியும்னு சொல்றாங்கம்மா. ஆ ஆ, ஆ.
ஏங்க நாங்க படிக்கிறோம் பாருங்க, தெரியாதுன்னு படிக்கிறோம் பாருங்களேன். அட கடவுளே கண்ணு, ஸ்ரீலங்கா வாங்க தங்க வாங்க.
ஹிந்தி தான் போடுறாங்க இங்கிலீஷில்.
எங்க கமலைய காணா ஸ்ரீலங்காலேருந்து.
ஏன் மோஜி வரல? டைரக்ட் விக்ரகுமார் இன்னுமே இதான் முடிச்சுட்டு வருவோம்.
இதை முடிச்சுட்டு
மோஜி போட்டுட்டு தான் 9 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு 10 மணிக்கு மேலே இது வந்துட்டு மறுபடியும் இப்போ போயிடுவாங்க.
மோஜில வர என்னப்பா, மோஜுக்கு வர என்ன பண்ண?
வாங்க வாங்க விக்ரம் கண்ணு, வாங்க வாங்க டைரக்டர் கண்ணு, வாங்க.
வாங்க வாங்க விக்ரமே, வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா கண்ணு? மோஜி வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்கண்ணு. அம்மா போட்டுக்கிட்டே ஏதோ 3 தடவை இன்னைக்கு போட்டாச்சு லைவு, 4வது தடவை இப்போ நான் வந்து ஜாயிண்ட் ஆகிக்குவேன்.
மோஜில போனோம்னா நிறைய அவங்களே உங்களை
மோஜில் வர என்ன பண்ண கண்ணு? மோஜ் ஆப்பு டவுன்லோட் பண்ணணும், அப்போ தான் உள்ளே வர முடியும்.
மோஜ் ஆப் டவுன்லோடு பண்ணுங்க.
மோஜ் ஆப்புன்னு போட்டு டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு JLMS_3ன்னு அடிச்சிங்கன்னா எங்கள் நம்மளோட எங்கள் கிராண்ட்சன்ஸு ஃபோட்டோ இருக்கும், டிபி, அது வந்துருங்க, உள்ளே வந்துடும்.
பாவத்தை எதுக்கு நோ அப்படின்னா தெரியும் அர்த்தம்னா.
பாவத்தை.
I know, I know, I know, I know.
இது வேறு காமிக்கிறேன் பாருங்க.
தெரியும். சந்தோஷம் கண்ணு.
இது வேறு மோஜ் ஆப்புன்னு இருக்கு பாருங்க. தெரியுதா? தெரியல. மோஜ் ஆப்பே தெரியலையா?
லோகேஷ்.
மோஜ் ஆப் டவுன்லோட் பண்ணுங்க.
தமிழ் சரியா தெரியாது. இதுல கத்துக்கணும்னா
தெரியாது, இதுல ஹிந்தி கத்துக்கணுமா? கத்துக்கமா முருகா, கத்துக்கணுமா முருகா? ஹிந்தியெல்லாம்
கத்துக்கிறீங்கம்மா, கத்துக்கிறீங்கம்மா.
கத்துக்கிறீங்கம்மா. சந்தோஷம் சந்தோஷம்.
முருகா.
மோஜ் ஆப் டவுன்லோட் பண்ணீங்கன்னா வந்துடலாம்.
நான் என்ன பண்ண, மோஜ் ஆப், மோஜ்னு போடுங்க.
மோஜ்னு ஆப் வந்து மஞ்சள் எல்லோ கலர்ல வருங்க.
மஞ்சள் கலர்ல இருக்கும், மஞ்சள் கலர்ல. அத வந்து நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா
அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா, அதை டச் பண்ணீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், மலையாளம் எதுவும் கேட்கும். நீங்கள் அதை கொடுத்து ஃபோன் நம்பரோ ஐடி இமெயில் ஐடியோ கொடுத்தீங்கன்னா உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்து சர்ச் இதில் JLMS_3ன்னு அடிச்சிங்கன்னா நம்ம லைவுக்கு, நம்ம சேனலுக்கு உள்ளே வந்துடலாம்.
சசி வாங்க, சசி வாங்க, சசி.
ப்ளே ஸ்டோர் போய், ப்ளே ஸ்டோரில் போய் ப்ளே டவுன்லோட் பண்ணி வாங்க வாங்க. சசி, வாங்க தங்கம்.
பிளே ஸ்டோர் போய் வாங்க. சசிகண்ணே வாங்க. டீ குடிச்சாச்சு தங்கம், குடிச்சாச்சுங்க தங்கம். பிளே ஸ்டோர்ல போய் மோஜ் டவுன்லோடு பண்ணிட்டு வாங்க.
நாம் மெசேஜ் போட முடியுமா மாப்பிள்ள? நம்ம அந்த ஐடி அடிச்சு காமிங்க மாப்பிள்ள. JLMS_3.